நாலே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் வடக்கு பார்க்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட அட்டகாசமாக கலர் பண்ணி இந்த வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் நாலே கால் சென்ட் லேண்டு, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட். ஸோ நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஸ்பேசஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்க்க இருக்குது. ஒரு கார் விட்டு ரெண்டு பைக் விடுற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டுக்கு கிழக்கு பக்கம் கொஞ்சம் காம்பவுண்ட் காலி இடம் கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸ் அடியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க வாயு மூலையில். இதுக்கு அடியில் தான் செப்டி டேங்க் இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது டு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. வீட்டோட ஹாலோட சைஸ் இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹால். ஹால்லே டிவி வைக்கிறதுக்காக ஒரு செல்ஃப் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா வீடு இன்னும் கொஞ்சம் அட்டகாசமாக இருக்கும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் கிரானைட். ஸ்டோரேஜுக்காக பாத்ரூமுக்கு மேலே ஒரு ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் தேவையில்லாத திங்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் இந்த வீடு வந்திருக்குங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிடலாம். வீட்டோட ரேட்டு நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். ரேட்டு நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். அடுத்து வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த வீடு மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் நம்மகிட்ட நிறைய வீடுகள், இடங்கள், தோட்டங்கள் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல தோட்டம், நல்ல வீடு, நல்ல ஃப்ளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியாக நாங்கள் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி தரோம். அடுத்து தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. கிச்சனோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். ரேட்டு நெகோஷியபிள், லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். தென்காசியிலேருந்து ஆறு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக இருக்குது இந்த வீடு. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல வீடு, நல்ல சொத்து, பாவூர்சத்திரத்தில் வாங்குங்க. நல்ல அப்ரிசியேஷன் இருக்குது. வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.